திமுகவுடைய அரசியல் எவ்வளவு சீப்பானது, எவ்வளவு முட்டாள்தனமானதுன்னு தெரியுமா? இது சரி கிடையாது, நாம இதை மாதிரிலாம் பண்ணக்கூடாது, நாம இப்படி எல்லாம் பண்ணோம்னா அது நமக்கு பின்விளைவுகளை, மோசமான பின்விளைவுகளை தரும்னு அவங்களுக்கு நல்லாவே தெரியும். தெரிஞ்சிருந்தாலும் இப்போதைக்கு தற்சமயத்துக்கு தமிழக மக்கள் தமிழகத்துல நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களை குறித்து பேசக்கூடாது, அவங்களை டைவர்ட் பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக தொடர்ந்து இத மாதிரி கேவலமான காரியங்களை செஞ்சுட்டு வராங்க. இப்ப திமுக கையில எடுத்திருக்கக்கூடிய மேட்டர் என்ன தெரியுமா? இந்த ரூபாய்க்கு ஒரு சிம்பிள் இருக்கும் இல்லையா? நம்ம இந்தியால ரூபாய்க்குன்னு ஒரு சிம்பிள் இருக்கும். அந்த சிம்பிளை நாங்க இதுக்கப்புறமா யூஸ் பண்ண மாட்டோம், அது ஹிந்தில இருக்கு, ஹிந்தி திணிப்பு மாதிரி இருக்கு, அதனால தமிழகத்துல நாங்க தமிழ்ல தான் கிறுக்க போறோம்னு கிறுக்கி வச்சிருக்காங்க. திமுகவினர் நினைச்ச மாதிரியே தமிழகத்துல நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களை குறித்தும் தமிழகத்துடைய கடன்களை குறித்தும் இங்க பெண்கள் கஷ்டப்படுறாங்க இல்லையா, தனம் தனம் பாலியல் குற்றங்கள் அதிகரிச்சுட்டே இருக்கு இல்லையா, அது குறித்தும் பார்லிமெண்ட்ல திமுக பட்ட அசிங்கத்தை குறித்தும் யாருமே பேசவே இல்லை. அது எல்லாத்தையுமே அப்படியே விட்டுட்டாங்க. இப்போ இந்த ரூபாய் சிம்பிளை தமிழக அரசு மாத்திருக்காங்க பாருங்க. இதை பத்தி தான் எல்லாரும் பேசிட்டு வராங்க. இங்க தமிழக டாஸ்மாக்ல 1000 கோடிக்கு மேல ஊழல் நடந்திருக்குன்னு இடி அபிஷியலா சொல்லியிருக்காங்க. அதை பத்தி எல்லாம் யாரும் பேசவே இல்லை. இங்க இருக்கக்கூடிய மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் அந்த ஊழல் குறித்து டிபேட் நடத்தவே இல்லை. மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் தான் அப்படி இருக்குன்னா இங்க இருக்கக்கூடிய யூடியூப் சேனல்ஸ்ல கூட பாத்தீங்கன்னா இந்த 1000 கோடி ஊழல் குறித்து பெருசா யாரும் பேசவே இல்லை. தமிழக பாஜகவும் பாஜக ஆதரவாளர்களும் அண்ணாமலையும் மட்டும்தான் தொண்டை தண்ணி வத்த வத்த இந்த 1000 கோடி ரூபாய் ஊழலுக்கு எதிராக பேசிட்டு வராங்க, கத்திட்டு வராங்க. அந்த 1000 கோடி ஊழலுக்கு எதிராக நாங்க இன்னும் 2-3 நாள்ல போராட்டம் பண்ண போறோம் அப்படின்ற மாதிரி அண்ணாமலை அவர்களே சொல்லியிருக்காரு. இதை பற்றியும் இது கூடவே தமிழகத்தின் முன்னாள் நிதியமைச்சர் திரு PTR அவர்கள் பட்ட அவமானத்தை பற்றியும் பார்த்துட்டு இந்த வீடியோ முடிச்சுக்கலாம். சோ வாங்க கண்டென்ட்டுக்குள்ள போயிடலாம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். உண்மையாலேயே அப்படிதாங்க இருக்கு. இத பார்க்கும்போது எனக்கு அந்த காமெடி சீன் தாங்க ஞாபகத்துக்கு வருது. செந்தில் அவர்கள் ஊ ஊன்னு கத்துவார் பாருங்க, அதுதான் எனக்கு ஞாபகத்துக்கு வருது. ஏங்க நிதிநிலை அறிக்கையில இத மாதிரியாங்க ஒரு காரியத்தை பண்ணுவீங்க? 2024 2025 அந்த நிதிநிலை அறிக்கையில கூட பாத்தீங்கன்னா எல்லா இடங்களிலும் யூஸ் பண்ற அந்த ரூபாய் சிம்பிள் தான் இருந்திருக்கு. ஆனா இந்த 2025 2026 நிதிநிலை அறிக்கையில நாங்க தமிழ்ல அந்த ரூபாய் சிம்பிளை மாத்திரம் பேர் வழின்னு இது மாதிரி காமெடி பண்ணி வச்சிருக்காங்க. இத மாதிரிலாம் நீங்க பண்ணீங்கன்னா இதை பாக்குற மக்கள் கடுப்பாவாங்களே தவிர உங்களுடைய தமிழ் பற்றை பார்த்து உங்களுக்கு எல்லாம் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. உங்க மொழி பற்று பத்தி எங்களுக்கு தெரியாதான்னு சொல்லி உங்களுடைய கடந்த கால வரலாறுகளை சொல்லி உங்களுடைய வண்டவாளங்களை மக்கள் தண்டவாளத்துலதான் ஏத்துவாங்க. அந்த ரூபாய் சிம்பிளை வடிவமைச்சவர் யாருங்க?
ஹிந்திக்காரரா? கிடையாது, தமிழர், பச்சை தமிழர். டாக்டர் உதயகுமார் தர்மலிங்கம் அப்படின்றவர் தான் இந்த ரூபாய் சிம்பலை வடிவமைச்சாரு. இத்தனைக்கும் அந்த உதயகுமார் இருக்கார் இல்லையா, அவருடைய குடும்பம் திமுக குடும்பம். அவருடைய அப்பா எக்ஸ் எம்எல்ஏ, திமுக எம்எல்ஏ. 2010 அந்த காலகட்டத்துல மத்தியில காங்கிரஸ் ஆட்சியில் இருக்கும் பொழுது சோனியாவின் கீழே திரு மன்மோகன் சிங் அவர்கள் பிரதமரா இருந்தாரு. அப்போதான் இந்த ரூபாய் சிம்பலை அப்ரூவ் பண்ணாங்க. இந்த ரூபாய் சிம்பலை டிசைன் பண்ணதுக்காக அன்றைய நிதியமைச்சர் திரு ப சிதம்பரம் அவர்கள் அவருடைய கையாலேயே உதயகுமார் அவர்களுக்கு அவார்ட்லாம் கொடுத்தாரு. இப்போ தமிழக அரசு இது மாதிரி இந்த ரூபாய் சிம்பலை மாத்திருக்காங்க. ஆனா கூடவே இருக்கக்கூடிய காங்கிரஸ்காரங்க ஒரு வார்த்தை பேசவே இல்லை. திரு ப சிதம்பரம் அவர்கள் ஒரு கருத்து சொல்லவே இல்லை. எல்லாருமே அமைதியா சைலண்டா இருக்காங்க. அன்றைய தமிழகத்தின் முதலமைச்சர் திரு கருணாநிதி அவர்கள் உதயகுமார் அவர்களை பாராட்டி கௌரவிச்சாரு. அப்பேற்பட்ட வரலாறு இந்த ரூபாய் சிம்பலுக்கு பின்னாடி இருக்கு. ஆனா திமுக அவங்களுடைய மொழி அரசியலை தீவிரப்படுத்தணும், தமிழக மக்கள் இங்க நடக்கக்கூடிய அசம்பாவிதங்களை குறித்து பேசக்கூடாது, அவங்களை திசை திருப்பணும் அப்படிங்கிறதுக்காக இந்த ரூபாய் சிம்பலை மாத்துறோம்னு இதை மாதிரிலாம் பண்ணிட்டு வராங்க. சத்தியமா சொல்றேன், இதை மாதிரிலாம் திமுக பண்றதுனால மக்கள் அவங்களுக்கு சப்போர்ட்டே பண்ண மாட்டாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது மாதிரியான விஷயங்களை இந்த தமிழக மக்கள் கண்டுக்கவே மாட்டாங்க, மதிக்கவே மாட்டாங்க. ஏன்னா தமிழக முதலமைச்சருடைய பெயர் தமிழ்ல இல்ல, துணை முதலமைச்சருடைய பெயர் தமிழ்ல இல்ல, அவங்களுடைய குடும்பத்துல இருக்கக்கூடிய முக்காவாசி நபர்களுடைய பெயர்கள் தமிழ்ல இல்ல. ஏன் அவங்களுடைய பிசினஸ்லாம் இருக்கு இல்லையா, அவங்க பண்ணக்கூடிய பிசினஸ் அது எதுவுமே அவங்க தமிழ்ல பெயர் வைக்கவே இல்லை. இது எதுவுமே இவங்க மாத்தாம இந்த ரூபாய் சிம்பிளா நாங்க மாத்துறோம், இந்த ரூபாய் சிம்பிள் ஹிந்தில இருக்கு, இது ஹிந்தி திணிப்பு மாதிரி இருக்கு, நாங்க இந்த ஹிந்தி திணிப்பை ஒரு பொழுதும் ஒத்துக்கவே மாட்டோம், அது எந்த வடிவில் வந்தாலும் நாங்க ஒத்துக்கவே மாட்டோம், நாங்க தமிழ்ல மாத்த போறோம். இது மாதிரிலாம் நீங்க பண்ணீங்கன்னா இந்த மக்கள் அதை பார்த்து கைத்தட்டி சிரிக்கதான் செய்வாங்க, உங்களுக்கு சப்போர்ட் பண்ணவே மாட்டாங்க. தமிழகத்துல என்னென்னலாம் நடந்துட்டு இருக்கு, சட்ட ஒழுங்கு சந்தி சிரிச்சிட்டு இருக்கு, அதை பத்தி எல்லாம் கொஞ்சம் கூட கவலையே படாம இது மாதிரி ரூபாய் சிம்பலை மாத்திரேன், அதை மாத்திர இதை மாத்திர சொன்னா யாருங்க உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க? போன வருஷம் நிதி அறிக்கையில கூட இவங்க அந்த ரூபாய் சிம்பலை தான் யூஸ் பண்ணாங்க. ஆனா இந்த வருஷம் ஏன் இவங்க மாத்தணும்? எல்லாம் அரசியல் தான். 1008 குறைகள் நம்ம மேல இருக்கு, நம்மள பாயிண்ட் அவுட் பண்ணி இவங்க யாரும் நம்மள கேள்வி கேட்க கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இதை மாதிரிலாம் பண்றாங்க. கடந்த காலங்களை எப்படி பெயருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஜாதியை தூக்குனா ஜாதி அழிஞ்சிடும் சொல்லி மக்களை ஏமாத்துனாங்களோ அதே மாதிரியான ஏமாத்து வேலை தான் இதுவும். இது குறித்து இந்த ரூபாய் சிம்பிளை டிசைன் பண்ண திரு உதயகுமார் அவர்கள்கிட்ட கேள்வி கேட்கும் போது அவர் என்ன சொல்றாருன்னா, நான் தமிழன் தான், நான் பச்சை தமிழன் தான், நான் தான் இந்த ரூபாய் டிசைனை பண்ணேன். ஆனா இந்த திமுக அரசு ஏன் தமிழருக்கு எதிராக இது மாதிரிலாம் பண்றாங்கன்னு தெரியல, ஏன் அவங்க இது மாதிரி அரசியல் பண்றாங்கன்னு தெரியலன்னு அவர் சொல்லியிருக்காரு, வெளிப்படையாவே சொல்லியிருக்காரு. இத்தனைக்கும் திரு உதயகுமார் அவருடைய அப்பா திமுகவின் எக்ஸ் எம்எல்ஏ இருந்தாலும் பாருங்க திமுக என்ன பண்ணிருக்காங்க பாருங்க. சரி, தமிழகத்தினுடைய மொத்த கடன் எவ்வளவு?
8,33,362 கோடி ரூபாய். 8,33,362 கோடி ரூபாய். அந்த கடனை அடைக்கிறதுக்கு திமுக கிட்ட ஏதாச்சும் வழி இருக்கா? ஏதாச்சும் திட்டங்கள் அவங்க கையில வச்சிருக்காங்களா? ஒண்ணுமே இல்ல. இது மாதிரி நீங்க ரூபாய் சிம்பிளை மாத்துனீங்கன்னா தமிழகத்துடைய ஒட்டுமொத்த கடனும் அடைஞ்சிருமா? இல்ல இங்க மக்கள் கஷ்டப்படுறாங்க இல்லையா, அது எல்லாமே சரியாயிடுமா? அட்லீஸ்ட் நீங்க பண்ணக்கூடிய ஊழல் தான் கம்மியாகுமா? இந்த ஒரு செய்தி வெளியில வந்ததுக்கு அப்புறமா எல்லாருமே பொதுவா எல்லாருமே சொன்ன கருத்து என்னன்னா, முதல்ல தமிழக முதலமைச்சருடைய பெயரே தமிழ்ல இல்ல, அவருக்கு அவ்வளோ தமிழ் பற்று இருக்குன்னா முதல்ல அவருடைய பெயரை ஃபர்ஸ்ட் தமிழ்ல மாத்த சொல்லுங்க, அப்புறமா இத மாதிரியான புரட்சிகள்லாம் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி பொதுமக்களே பேசுறாங்க. இந்த விவகாரம் குறித்து தமிழக பாஜக தலைவர் திரு அண்ணாமலை அவர்கள் என்ன சொல்றாருன்னா, இந்த வருஷத்துடைய நிதிநிலை அறிக்கையில ரூபாய் சிம்பலை தமிழக அரசு மாத்திருக்கு. அந்த சிம்பலை வடிவமைச்சதே தமிழகத்தை சேர்ந்த உதயகுமார் அவர்கள் தான். இத்தனைக்கும் உதயகுமார் அவருடைய அப்பா திமுகவுடைய எக்ஸ் எம்எல்ஏ. எப்பேற்பட்ட முட்டாள்தனமான காரியத்தை திமுக பண்ணுது அப்படின்ற மாதிரி கடுமையாவே இவர் சாடி இருக்காரு. 4.30 லட்சம் கோடி தமிழகத்துடைய கடனா இருந்தது. திமுக ஆட்சிக்கு வந்ததுக்கு அப்புறமா கிட்டத்தட்ட 8.5 லட்சம் கோடியா மாறி இருக்கு, அதிகமா இருக்கு. இதை சரி கட்டுறதுக்கு ஒரு வழியும் திமுக அரசு கண்டுபிடிக்கவே இல்லை, ஒரு திட்டத்தையும் அவங்க அனௌன்ஸ் பண்ணவே இல்லை. இந்த லட்சணத்துல சீப்பை ஒழிச்சு வச்சா கல்யாணத்தை நிறுத்திடலாம் அப்படின்ற மாதிரி இந்த ரூபாய் சிம்பிளை மாத்தி வச்சிருக்காங்க பாருங்க அப்படின்ற மாதிரியும் நிறைய பேர் சொல்றாங்க. பங்கமா திமுகவையும் முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்களையும் கலாச்சிட்டு வராங்க. முதலமைச்சர்னு கூட பார்க்காம பல பேரு கண்டமேனுக்கும் கலாச்சி தள்ளுறாங்க. திமுகவுடைய இந்த ஒரு செயலுக்கு திமுக காரங்களும் திமுக ஆதரவாளர்களும் சோசியல் மீடியால தறிக்கிட்டு திரிகிற தற்கொலை ஊபிஸ்களும் அதுக்கப்புறமா வேற வேற இடங்கள்ல இருக்கக்கூடிய காங்கிரஸ் ஆதரவாளர்களும் திமுகவுக்கு சப்போர்ட் பண்ணிட்டு வராங்க. மத்தபடி யாருமே யாருமே திமுகவுடைய இந்த ஒரு நடவடிக்கைக்கு சப்போர்ட்டே பண்ணல. அதற்கு மாறாக எல்லாரும் காரி துப்பி கழுவி கழுவிதான் ஊத்திட்டு வராங்க. அடுத்ததாக தமிழக டாஸ்மாக்ல 1000 கோடி ரூபாய் ஊழல் பண்ணிருக்காங்கன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அது பற்றி பார்க்கலாம். அது பத்தி தமிழக பாஜக போட்ட ட்வீட்டை பாருங்க. வாய்க்கு வரும் பொய் வாக்குறுதிகளை வீசி எறிந்து ஒவ்வொரு முறை ஆட்சியை பிடித்ததும் காற்றாலையில் இருந்து மதுபானம் வரை அனைத்திலும் ஊழல் புரிந்து மக்கள் வரிப்பணத்தை உறிஞ்சுவது தான் திராவிட மாடலா முதலமைச்சர் திரு மு.க. ஸ்டாலின் அவர்களே, #DMK liquor scam அப்படின்ற மாதிரி இந்த ஒரு பதிவை போட்டிருக்காங்க. நம்ம இடி இருக்கு இல்லையா, அவங்க அபிஷியலா ஒரு அறிக்கையை வெளியிட்டிருக்காங்க. இதை கொஞ்சம் பாருங்க. டாஸ்மாக்கில் ரூபாய் 1000 கோடிக்கு முறைகேடு, 1000 கோடிக்கு முறைகேடு. டாஸ்மாக் தலைமை அலுவலகம் மற்றும் மதுபான ஆலைகளில் அமலாக்கத்துறை சோதனையில் ரூபாய் 1000 கோடி அளவுக்கு முறைகேடுகள் கண்டறியப்பட்டுள்ளதாக அமலாக்கத்துறை தகவல். டாஸ்மாகின் போக்குவரத்து ஒப்பந்த விநியோகத்தில் முறைகேடுகள் கண்டுபிடிக்கப்பட்டன. விண்ணப்பதாரர்களின் விவரங்கள் மற்றும் டிமாண்ட் டிராப்ட் விவரங்களில் பெரிய முரண்பாடுகள் காணப்பட்டன.
இறுதியில் வெற்றி பெற்ற நபர் தேதிக்குள் தேவையான டிடியை பெறவில்லை என்ற ஆதாரம் உள்ளது. இறுதி விண்ணப்பத்தில் ஒரே ஒரு விண்ணப்பதாரர் இருந்தாலும் ஒப்பந்தங்கள் வழங்கப்பட்டன. டாஸ்மாக் போக்குவரத்து ஒப்பந்தக்காரர்களுக்கும் வருடத்திற்கு 100 கோடிக்கும் அதிகமான பணம் செலுத்தியுள்ளது. டாஸ்மாக் மதுக்கூட உரிமம் ஒதுக்கீட்டில் மோசடி நடந்துள்ளது. டாஸ்மாக் உயர் அதிகாரிகள் மற்றும் மதுபான ஆலைகளுக்கிடையே நேரடி தொடர்பு இருப்பதை ஆதாரங்கள் உறுதிப்படுத்துகின்றன. மதுபான ஆலைகள் செலவுகளை போலியாக அதிகரித்து டாஸ்மாக்கில் இருந்து ரூபாய் 1000 கோடிக்கு மேல் கருப்பு பணத்தை திரட்டியுள்ளனர். இந்த பணம் டாஸ்மாக் அதிகாரிகளுக்கு லஞ்சம் வழங்க அதிக விநியோக உத்தரவுகளை பெற பயன்படுத்தப்பட்டது. மதுபான ஆலைகள், பாட்டில் தயாரிப்பு நிறுவன அதிகாரிகள் மற்றும் அவர்களுடன் தொடர்புடைய முக்கிய நபர்களின் பங்கு குறித்து தீவிர விசாரணை. அதாவது இன்னும் ஈடினுடைய ரைடானது முடியல, இன்னமும் பண்ணிட்டு தான் இருக்காங்களாமா. நேத்திக்கு சொல்லியிருந்தேன் இல்லையா, ஒரே டிபார்ட்மெண்ட்ல கிட்டத்தட்ட 4-5 லேயர்ல இவங்க ஊழல் பண்ணியிருக்காங்கன்னு. ஆனா 4-5 லேயர் கிடையாதுங்க, அதுக்கும் மேல ஏகப்பட்ட ஊழல்கள் இந்த ஒரே டிபார்ட்மெண்ட்ல மட்டும் பண்ணியிருக்காங்க. தமிழகத்துல எத்தனை டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு, ஆனா இந்த ஒரே ஒரு டாஸ்மாக்ல மட்டும், இந்த டாஸ்மாக் துறையில மட்டும் பாத்தீங்கன்னா 1000 கோடிக்கும் மேல முறைகேடுகள், ஊழல்கள் நடந்திருக்கு அப்படின்ற மாதிரி ஆதாரப்பூர்வமா இடி நிரூபிச்சிருக்காங்க. அப்போ மற்ற துறைகள் எல்லாம் என்னென்னலாம் பண்ணிருப்பாங்க, எப்படிலாம் ஊழல் பண்ணிருப்பாங்க, கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். இதெல்லாம் எவ்வளவு முக்கியமான விஷயம். இதை பத்திலாம் இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் தான் மக்கள் கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும். ஆனா இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் பண்ற வேலை என்ன தெரியுமா? தமிழக அரசு இது மாதிரி ரூபாய் சிம்பிளா மாத்திட்டாங்க, இது முக்கியமா அது முக்கியமா, பாஜக ஏன் எதிர்க்கிறது, அதிமுக ஏன் எதிர்க்கிறது, பாஜகவின் பி டீம் தான் அதிமுக அப்படின்ற மாதிரி என்னென்னத்தையோ பேசிட்டு வராங்களே தவிர இந்த விவகாரம் குறித்து, இந்த 1000 கோடி விவகாரம் குறித்து இங்க இருக்கக்கூடிய ஊடகங்கள் டிபேட் நடத்தவே இல்லை. தன்னை நடுநிலையான ஊடகவியலாளர்கள்னு சொல்லிக்கக்கூடியவர்கள் கூட இந்த விவகாரம் குறித்து பேசவே இல்லை, பெருசா பேசவே இல்லை. ரைட்டு, கடைசியாக தமிழகத்தின் முன்னாள் நிதியமைச்சர் திரு PTR அவர்கள் வாங்கின பல்பை பார்த்துடலாம். நம்முடைய PTR அவர்கள் பிரஸ் மீட்ல இது மாதிரியான ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாரு.
கூகுள் தலைவர், ஆல்பபெட் தலைவர் யாரு? சுந்தர் பிச்சை. சுந்தர் பிச்சை சொல்றாரு எனக்கு ஹிந்தி தெரியாதுன்றார். ஹிந்தி தெரியாதனால யாருக்காவது பாதிப்பு வந்துச்சா? அறிவில்
आपका आइडिया मायने रखता है। इससे फर्क नहीं पड़ता कि आप
இந்த கிளிப்பிங்கும் சேர்த்து பாத்துருங்களேன்.
I came from South, I came from Chennai. I learned Hindi in school, but I never spoke it much.
Sir, PTR sir, என்ன சார் இது? சுந்தர் பிச்சைக்கு ஹிந்தி தெரியுமா? அவர் என்ன ஹிந்தி படிச்சாரா? ஹிந்தி படிச்சுட்டு தான் இந்த மும்மொழி கல்விக் கொள்கை படிச்சுட்டு தான் அவர் அந்த நிலைமையில இருக்காரா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டீங்களே. பாருங்க, அவருடைய ஸ்கூல்ல அவர் ஹிந்தி படிச்சிருக்காரு. அவர் ஸ்கூல்ல ஹிந்தி படிச்சிருக்காருன்னா அவர் படிச்ச ஸ்கூல்ல மும்மொழி கல்விக் கொள்கை தான் இருக்கு. அண்ட் ஆல்சோ நீங்களும் நீங்க படிச்ச ஸ்கூலும் பாத்தீங்கன்னா மும்மொழி கல்விக் கொள்கை இருக்கிறது தான். அறிவு இருக்கிறவ இந்த மும்மொழி கல்விக் கொள்கையை ஏற்பானா அப்படின்ற மாதிரிலாம் கேட்டீங்க. ஆனா நீங்களே அந்த மும்மொழி கல்விக் கொள்கை இருக்கக்கூடிய ஸ்கூல்ல தானே சார் படிச்சிருக்கீங்க. போய் பேசலாம், தப்பே கிடையாது. அதுக்கு நீ இப்படி பச்சையாவா போய் பேசுறது? எவ்வளவு அழகா ஆதாரத்தோட மாட்டிக்கினீங்க பாருங்க. என்னவோ போங்க சார். சோழதாங்க சின்ன கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு சந்திக்கிறேன். நடக்கும். ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், Vande Mataram.